பொங்கல் பண்டிகை எப்படி உருவாச்சுன்ற கதையை பார்க்கலாம் வாங்க. ஒரு சமயம் சூரிய பகவான் வந்து ஒரு காளமாட்டை தூதா அனுப்பி பூமியில் போய் பூமியில் உள்ள மக்கள்களுக்கெல்லாம் இந்த செய்தியை சொல்லிட்டு வான்னு சொல்கிறாரு. அது என்ன செய்தினா, தினமும் எண்ணெய் தேய்த்து குளித்து மாதம் ஒரு முறை உணவு உண்ண வேண்டும் என்று செய்தியை சொல்லிட்டு வர சொல்கிறாரு. அந்த காளமாடு பூமிக்கு வந்தோடனே கன்ஃபியூஸ் ஆகி தினமும் உணவு உண்டு மாதம் ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும்னு சொல்லி மாற்றி சொல்லிடுச்சு. இதனால் கடும் கோபம் கொண்ட சூரிய பகவான் அவங்கள நீ டெய்லி சாப்பிட சொன்ன இல்லையா, அவங்களுக்கு தேவையான உணவை வந்து உற்பத்தி செய்யும் தொழிலுக்கு நீ உறுதுணையாக இருந்து உழவு தொழில் மேம்பட நீ வந்து பூமியில் உள்ள மக்களுக்கெல்லாம் நீ ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிட்டாரு. அதனால தான் உழவு தொழிலுக்கு வந்து நம்ம காளமாட்டை பயன்படுத்தி உழுகிறதுக்கு நிறைய விஷயத்துக்கு வந்து காளமாட்டை நம்ம பயன்படுத்திக்கிட்டு வரோம். நம்ம மனிதர்கள் நம்மளுக்காக தானே இந்த காளமாடு ரொம்ப கஷ்டப்படுறதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு நாள் திருவிழா எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் பொங்கல் பண்டிகையில் மூணு
காளையை சிறப்பிக்கும் வகையில் மூன்றாம் நாள் மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது.
மாடுகளை நல்லா குளிப்பாட்டி கொம்புகளுக்கெல்லாம் வண்ணம் தீட்டி அதை அழகுபடுத்தி தெருக்கல்ல நம்ம ஓட விடுறோம். அப்புறம் ஜல்லிக்கட்டும் நடத்திக்கிட்டு வர்றோம். இதுதான் மாட்டுப்பொங்கலோட சிறப்பு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.